என்ன மாதிரி இருக்கிற அந்த இடங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு?
இப்போ மழை பெய்தோன்னா இருக்கு தூரி ஒன்று.
ம்
குடிச்ச இந்த கப் இருக்குது, ஆனால் கீழே ரஜி போகும்.
ஆ ஆ இது கேக் என்ன?
இது கேக்.
ஆ,
இப்போ நாங்கள் இந்த கேக்கு என்ன
ஒரு காட்சிப்படுத்தலாம் பயந்து கொள்றோம்.
இது பெரும்பாடு. தூக்கி போட்டு வைப்போமே என்ன? ஆ,
நாங்கள் இது உடைச்சே பார்க்கல, உடைச்சே பார்க்கல, அவரே பார்க்கல.
கவனமோ? ஓ, இது அவை
நான் வீட்டை ஒதுக்கினா தான் மிச்சம் என்னன்னு பார்க்கலாம். இது
அதுதான் புக்கே தானே?
கூடுதலாக வந்து வெளிநாடுகளில் பர்த்டேன்னு சொன்னால் இப்படி தானே கொடுக்குறவே. அப்போ அந்த வெளிநாட்டாக்கா தான் கொண்டு வந்து கொடுத்தவா.
சின்ன பிள்ளைகள் ஆசை.
சின்ன பிள்ளைகள் எல்லாருமே இதை கொடுக்கலாமே.
வெறும் மட்டும் வச்சு விடுவோம், அதுக்கப்புறம் கொடுப்போம்.
எனக்கு ஒரு மாலை மாதிரி போடுங்க.
சரி, இது ஒரு ஒதுக்குவோம் என்ன?
இந்த வழியில கொண்டு வாங்க.
அப்பாவும் கிருஷ்ணா நிற்கிறதா?
இது என்ன கேக்? இந்த
ஓகே, மழையை பாருங்க அப்படி பெய்தண்டு. இப்போ வாகனங்கள் எல்லாம் பார்த்து
ஆ
மழை நேரம் பாருங்க, நல்லா விளைஞ்சு போயிருக்கு. நான் பூசணிக்காய் எல்லாம்.
நான் நினைக்கிறேன் இந்த தண்ணி இப்படியே ரோட்டால வந்து இது பள்ளம் தானே இப்படியே. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமினா.
நான் பிரகிதன்.
நான் சுபாஷ்.
ஓகே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், இந்த சுபாஷ் தான் நிற்கிறோம். நேற்று நடந்த கொண்டாட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொண்டாட்டம் முடிஞ்சால் இப்போ தெரிந்த அடுத்த ஆட்டம் பெரிய
அடுத்தது
சரியான களைப்பா இருக்குது.
பெரிய ஒரு கொண்டாட்டம், அதை விட பெரும் கொண்டாட்டம் எல்லாத்தையும் வந்து ஒதுக்கி சீர்படுத்தி செய்கிறது என்ன கொண்டாட்டமும் இல்லை, அதை செய்யக்கெல்லாம் வந்து ஒரு அழகுபடுத்தி லேசாக செய்யலாம்.
அதுவும் ஆரம்பிக்க எல்லாம் செட் பண்ணி தானே செய்வோம். அதுவும் ஒரு 2-3 நாள் ஆகினது.
ஓ,
அது முடிஞ்ச உடனே அதை நாங்கள் திருப்பி பழையபடி இருக்கிற இடமா செட் பண்ணுறேன்னா கொஞ்சம் கரைச்சல்.
கஷ்டம் உண்மையில், அதுதான் பெரிய ஒரு வேலை.
அதுவும் இந்த மழை நேரத்தில். அப்போ நான் காலையில் வந்து இந்த பந்தல்கள் எல்லாம் கலட்டி அன்னைக்குள்ள மழை மஞ்சதானே ஜோதிச்சோம்னா அதுக்குள்ள நீங்களும் வந்துட்டீங்க.
மழையோ
ஓ, எங்களுக்கு மெனங்க சொல்லுங்க பாப்பா.
இப்போ சரி.
இல்லை, நேற்று போல அவ பெரிய எத்தனை பேர் வந்து இந்த போன இடத்துல இவ்வளோ இதுகள் நடந்தது. அப்போ இதெல்லாம் ஒதுக்கி சரிப்படுத்தாட்டி சரி வராது இல்லை, எவ்வளோ கட்டம் இப்போ தனியாக செய்ய இயலாது.
சரி, இப்போ நிலைமையை பாருங்க எப்படி இருக்குன்னு. வெளிப்பக்கம் பந்தல் கலட்டினோடனே இந்த
ஓ பாருங்க, எல்லாம் என்ன மாதிரி இருக்கிற அந்த இடங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு.
இப்போ மழை பெய்தோன்னா இருக்கு தூரி ஒன்று.
ம்
குடித்த இந்த கப்பு இருக்குல்ல, ஜூஸில் குடித்தது இதெல்லாம் இருக்கு. அடுத்து இந்த கேக்கில் காட்டுவோமே என்ன நிலையில இருக்குன்னு.
எங்க? ஆ, இங்கே கேக்கு போல பாருங்க, இதெல்லாம் கேக்கோ?
இப்போ பாருங்க, இந்த இவர் வந்து கேட்பாங்க, இது கேக் மேலே இருக்குது, ஆனால் கீழே ரஜி போகும்.
ஆ ஆ இது கேக்கு என்ன?
இது கேக்.
ஆ,
இப்போ நாங்கள் இந்த கேக்கு என்ன செய்யணும்னா க்ளீன் பண்ணிட்டு சாப்பிடக்கூடிய மாதிரி எடுக்கலாம்.
எடுக்கலாம் என்ன?
5
போடு சத்தம். ஓ,
ம்
அடுத்தது இங்கே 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 வாங்க, இந்த பேர் அடித்த கேக்கெல்லாம் ரஜி போகும்.
இதெல்லாம் கேக் அந்த பெட்டன் தான் நான் ரஜிபம்.
நான் அதைத்தான் வந்து கத்தியால வைக்கணும்.
இப்போ நானும் வந்தவனோட நிறைய கேக் துண்டு வந்து எடுக்கலாம்னு பார்த்தேன்.
நானும் நினைச்சது சரி இப்போ ஒவ்வொரு ஒரு துண்டோட கொடுத்துருவோம்னு பார்த்தேன்.
ஃபுல்லாக ரஜி போகும்.
ஓ,
மேலே இந்த ஐசிங் மட்டும் போட்டிருக்கு. அப்போ இது செய்ய வராது, சாப்பிடவும் முடியாது.
இது சாப்பிட இல்லாது, இது சும்மா அழகு தான். சரி, அப்போ இதே மாதிரி என்ன செய்யலாம்? இது இல்லை, இதெல்லாம் ஒரு ரூபாய்க்கில் போட்டு காட்டுவோம் என்ன?
இதை இனி நாங்கள் இதெல்லாம் போகணும், சாப்பிடலாம். அதுக்கு ஒரு பேக்கில் போட்டு கட்டணும்.
ஆ, நான் வாடா.
நல்லா நடக்குது பாத்தீங்களோ? எங்கட வீடு துப்புரவு போயிட்டு நாங்கள் அதுக்கப்புறமா ஒரு நிகழ்வு நடந்து எவ்வளவு பாடுகள் என்பதை ஒரு காட்சிப்படுத்தலாம் பயந்து கொள்றோம்.
இது பெரும்பாடு.
நல்ல விஷயம்.
அடுத்தது இந்த தம்பி இந்த கிஃப்ட் இருக்குல்ல, இதெல்லாம் அந்த
இதை எங்கே வைப்போம்? ஒதுக்கி போட்டு அவங்க பின்னேரம் வந்து எல்லாம் எடுப்போம்னு சொன்னோம்.
அது அண்ணன் அவ வந்து
ஓ, அந்த ரூமை ஒதுக்கி போட்டு வைப்போம் என்ன?
அங்க ரூம் அங்க
ஆ,
இந்தாங்க, இது உடைச்சே பார்க்கல, உடைச்சே பார்க்கல, அவரே பார்க்கல.
கவனமோ. ஓ, இது அவை இல்லாமல் இந்த பின்னேரம் பின்னேரம்.
அந்த ரூம்ல அங்க நிக்கிறாங்க.
ஆ சரி, என்ன ஏரியல் ரூமில்?
வடிவா இருக்குது.
உள்ளு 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 கொடுங்க.
ஆ வைப்போம்மா, இது எல்லாத்தையும் ஒரு சேஃப்டியாக வைப்போம்.
நாங்க இதையும் கொடுங்க.
என்ன? ஓ, ரைஸ் போடுற அப்ப வாங்க.
இது நல்லா இருக்குது.
ஐயோ, இப்பதானே எனக்கு மிஞ்ச புது வீட்டை இப்பதானே வந்த நாங்க வந்த அப்புறம் தெரியும்.
ஆ
அதெல்லாம் நாங்கள் வீட்டை ஒதுக்கினா தான் மிச்சம் என்னன்னு பார்க்கலாம்.
அதுதான்
இதையும் ஒதுக்கி. அடுத்தது கிஃப்ட்.
எப்படிங்க ஒரு நிற்க ஓ,
நான் முத கொண்டே அவற்றை கிஃப்ட் எல்லாத்தையும் கவனமாக வைப்பேன். என்ன
இது
கேண்டூஸ் ரோசாப்பு என்ன மாதிரி இருக்கு ரோசாப்பு? இது உண்மையான ரோசாப்பு என்னங்கோ,
ஓ ரோசா,
இன்னும் வடிவா இருக்குது.
பாரெல்லாம் இரவே எல்லாம் எடுத்தாச்சு என்ன?
இது உண்மையானதான்.
ஓ,
இது
ஓகே தானோ?
உண்மையான ரோசாப்பு.
ஆ என்ன
பின்ன இன்னும் வடிவா இருக்குது.
இதுவும் அப்படித்தான். இது லைவ் தான்,
எல்லாம் எல்லாம் இதுதான்.
இதில் பெரிய அதிசயம் உண்மையான ரோஸ் இது என்ன?
இதுவும் லைவ் தான். இது வேணாலும் நிற்க வச்சிருக்கீங்களா? அது
அடக்கடவுளே, ஆ சரியான வெயிட்டா கிடக்கு.
இது கூட ஒரு நல்ல குவாலிட்டியான புக்கே தானே?
கூடுதலா வந்து வெளிநாடுகளில் பர்த்டேன்னு சொன்னா இப்படித்தானே கொடுக்குறவே. அப்ப அந்த வெளிநாட்டாக்கெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தவா?
ம் இது
நல்ல கலர்,
ஆ
இதையும்
டார்க் மரூன். அது வேணுமா? நான் நேற்று நிறைய உறவுகள் கொண்டு வந்து நிறைய கொடுத்துக்கோ.
ஆ
தான் எல்லாத்தையும் காட்டும்.
இது ஒரு பெரிய ஒரு பேக் இல்லையோ?
பெரிய ஒரு பேக் கொண்டு
ஒரு பேக் எடுத்தாங்க, மழை மண்டு போடுவோம்.
பேக்கில்
இந்த ரோல் வளாது எல்லாம் கிடக்குவா சாப்பிட்ட மிச்சங்கள் மாதிரி எல்லாம்.
ஹலோ.
எல்லாத்தையும் இருக்க போடும். எனக்கு பெரும் பெம்பல வேண்டாம், இந்த கேக்கு தான் ரெஜி போகணும்னு எனக்கு
காலமே சாப்பிடாம வந்தா இந்த கேக்கில் தான் இந்த ஒரு ஏயாத சாப்பிடுவோம்.
நல்லா சொல்லுவேன்.
சாப்பிடக்கூடிய நான் சாப்பிடலாம். ஆனால் ரஜிபம் இல்லை.
ஓ
இன்னும் எல்லாம் ரெஜி போம் தானே, இது மட்டும்தாங்க.
ஓ அது கொடுக்கணுமா வைக்க ஓட ரஜிபம்
அது ஓட அது கொடுப்போம்.
ஆ கேக்கும் கொடுக்கணுமோ?
இந்த ரஜிபம் ஓ திருப்பி கொடுக்கணும்.
கேக்கும் கொடுக்கணுமோ?
ஓ கேக் கொடுக்க தேவை.
கேட்க நாங்கள் எடுக்கலாம். ஏன்
ஆ
இதுவும் கொடுக்கணுமோ தெரியல.
இல்லை இல்லை, இது தேவையில்லை, இது கொடுப்போம்.
எது
இந்த நம்பர் எழுத்து கொடுக்கணுமோ தெரியல. ஆனால் வெப்பம் இப்படி நான் கொண்டு போய் அங்கால அப்புறம் சரி அப்போ நாங்கள்
கொடுக்கணுமா? சரி
இது என்ன அவங்க இதுக்கு தான் பில்லே வேறும்.
இதுக்கு போடுவோம்.
இதை கழுவி எடுக்க மாட்டாங்க பஞ்சியா.
போடுவோம் போடுவோம். இதெல்லாம் இது பிஞ்சு ஓடுவோம்.
போடுங்க. ரைட், இல்லை
நல்ல ஒரு பேக் இல்லையோ?
போடுங்க போடுங்க போடுங்க.
போடுங்க போடுங்க போடுங்க.
இதை மட்டும் முதல் போட்டு அகற்றி விடுவோம். பெரிய இடத்த பிடிச்சி கொண்டு.
உடம்பெல்லாம் மொப் பண்ணி க்ளீன் பண்ணுவோம் இப்போ.
அது
வாங்க.
என்ன ஓ ஒரு ஃபங்க்ஷனை கொண்டு கூடுறத விட இதுல நம்ம கட்டாயம் கொண்டு இதுதான் முக்கியமான வேலை.
உது நான் எடுத்து வச்சேனா?
சரி
சரியா?
ஆ இதெல்லாம் மறியது, இதெல்லாமே வைக்கிறது.
ஆ
சரி, நல்லது.
என்ன சாமான் அது நல்ல இந்த இது விளையாடுங்க, மடிச்சதில் விட்டு இது விளையாடுங்க.
கிளாஸ்
நார்மலாக இப்போ இந்த கசைக்கு நேரம் எடுங்க, அது நல்ல தானே.
நடு நான் அந்த கேக்கு நான் எடுத்து வச்சேன்.
ஆ
என்ன
ஓடி ஓடி
என்ன
ஒரு இந்த மற்ற ஒரு கேக் கொண்டு கிடந்த பார்த்தா அவங்க கொடுக்க மாட்டாங்க. காலையெல்லாம் ஞாபகம் வேண்டாம். உள்ளுக்கு அந்த
கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி
அது சொல்லி இருக்கலாம் தானே. இதெல்லாம் சொல்லணும் சும்மா அங்கே முகமுறிவுகள் மனஸ்தாபங்கள்.
முகம் கூட படுது.
ஆ பா
பொறுமை கேள்வி.
சரி, இதை கொண்டு நைஸாக வழியாக வேணும். இது அவங்க சின்ன பிள்ளைகள் ஆசை.
சின்ன பிள்ளைகள் எல்லாருமே இதை கொடுக்கலாமே.
வர மட்டும் வச்சு கொடுப்போம், அதுக்கப்புறம் கொடுப்போம்.
எனக்கு ஒரு மாடல் மாதிரி போடுங்க.
சரி, இதை விட இருக்கும் ஒதுக்குவோம் என்ன, அதை கொண்டு வழியா
அப்புறம் கொடுப்போம்.
கோடைகளை படபடன்னு பட்டிக்கணும் அப்படி இருக்கு.
இதை இது என்ன இதை வடிவ ஒதுக்கி பழைய எல்லாமே கடுக்குவோம் என்ன.
இது ஒரு இது பாக்ஸ் ஒன்று கொண்டாதான் இதெல்லாம் எடுக்க
ஓ இது எடுத்து நல்ல நிலைமை காக்குவோம்.
இருக்கு இல்லையா?
ஓ
நல்ல.
அந்த படம் வந்து நாங்க தான் வச்சிருக்க போறோம். கிருஷ்ணாட்ட நான் சொல்லிட்டேன் எனக்கு தானே.
அப்பாவும் கிருஷ்ணா நிற்கிறதா.
இது என்ன கேக்? இந்த கேக்
வாய்
இது ரஜிபோமா கேட்கும்.
எது
கேக்
அம்மா இது கேக் ரஜிபோ, இது கேக், இது கேக் ஒரிஜினல் கேக்.
மேலே கேக்
இது ரஜிபோ. இது கொடுக்க வருமாகும் தேவையில்லையே.
இதில் எடுத்து டஸ்ட்பினில் போட்டுட்டு
கிளாஸ் கிளாஸ் கிளாஸ்
இப்போ கேக் விளாடாம என்ன கிடப்போ உனக்கு இதை பிச்சு கிச்சு எடுக்கிறது.
எங்க ஒரு இது சொன்னாங்க போட.
ஆ ஆ கொண்டாங்க என்னண்டா
பாலி பாலி ஒன்று பாலி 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 தண்ணி
இது போல ஊற்றுவோம் ஒரு வாளிக்காய் ஜூஸ் போல
எடுப்போம்.
மொப்பன்றதெல்லாம் கிடக்கு.
மாவழி
எல்லாம்
பிளேட் அம்மா கவனம்.
அப்படித்தான் துக்கானாச்சு. நான்
ஆ
வீடியோ நான் இல்லை, நானும் அப்படித்தான் இருக்கு.
கோப்பையில் எல்லாத்தையும் போட்டு வெளியில போட்டு.
என்ன
சரி சரி. ஆ இப்போ இதுக்கு யார் இந்த ரின்சோவில் கொட்டினது கூட்டிட்டு நான் மப் பண்ணுறேன், நீங்கள் தாங்க தாங்க.
நான் தானே நான்.
இல்லை இல்லை நான் மப் பண்ணுறேன் படிவா. அப்புறம் பார்க்குற பேசுவேன் அவரை மப் பண்ண வேண்டி நீங்கள் பார்த்துக்கோ நிற்கிறீங்க.
ஓ
நான் பாடி அம்மா பண்ணுறேன் தாங்க.
இல்ல துக்கா அவர்கிட்ட முப்பண்ண
ஏ
ஓ நான்
அவர் முப்பண்ண
ஆ
மூண்டில்
ஆனு சொல்றது விளங்கல எனக்கு.
அரை கிலோ கேரட்டு மற்றது
இது வந்து வேலை இல்லை, அவர் ஆசையா செய்ய நிற்கிறேன் கொடுக்கணும்.
ஏஞ்சல்கிட்ட கொடுங்க. ஏஞ்சல்.
முட்டை என்ன பக்கத்து.
ஆனா அவர் சொன்ன மாதிரி இது மொப்பண்ண கூடாது, கழுவணும்.
500 ரூபா.
அதை ஒத்தி எடுக்கணும்.
ஆ
ஒத்தி எடுத்துட்டு அதான்
அந்த அதுக்குள்ள ஊத்தி புளியுங்க.
ஆ தெரியும்.
அப்புறம் வழுக்கிடு மறுக்கணும். நாங்கள் நீங்களாம் அங்கே மிரக்கறி ஆ சரி.
அந்த தம்பி போன்
சரி, அப்ப நான் சமையல் வேலை பார்க்குறேன்.
ஓ, நீங்கள் அதை பாருங்க.
அது மட்டும் வெங்காயம்.
ஓ
என்ன நீங்க தண்ணியாம பண்றீங்க?
நான் உடனே
அங்க கடை நின்றோட இல்லாட்டா ஞாபகம் இல்லாட்டா
ஓ
எடுக்கிறாங்க.
ஃபேனை போட்டு தான் எடுக்கணுமா?
ஃபேன் போட்டு எடுப்போம். முதல்ல உடையும்.
இந்த மொபைல் முடியும் போது
சரி, நாங்க எங்களோட சமையலை பார்ப்போம்.
நீங்க உங்களோட வேலையில பாருங்க போங்க.
ஓ
முடிச்சு விட்ட அவன் தான் எடுக்கிறது உங்களுக்கு.
முப்பது தான் மாவு மொழிக்குதான். இப்போ டக்குனு காய விட்டால் தான் நாக்கு உள்ள கிளம்பு இல்லை என்ன?
அதான் நான் இப்போ உடனே எடுத்து
அடுத்த போட வரல.
என்ன என்ன?
கேக்.
ஆ என்ன?
ஏன் இப்படி தண்ணியா வருதுங்கோ?
அதான் முறுக்கி எடுக்கும், முறுக்கி எடுக்கும்.
முறுக்கி எடுக்கிறதா?
பெண்ணே நீங்க நிக்க விட்டுக்கிறீங்க.
மைக் போட்டு
என்ன நடுவோம் சொல்லு, என்ன கொடுக்கணும்?
ஃபேனை போட்டு விட்டு.
ஓ,
இல்ல
ஆ
என்ன? இல்லை, ஞாபகம் என்ன?
இல்ல நம்ம பண்ணி தானே இந்த கொஞ்சம்
என்ன
என்ன பண்ணலாம்?
வேண்டாங்க.
நெல்லிக்கிரஸ். இப்போ மதியம் சாப்பிட்டுட்டு ஜூஸாக குடியுங்க சோடாக்கு பதில்.
ம்
மழை தூருது, கவனம் தாங்க. நான் மழை மண்ணு மொப்பண்றேன். நீங்கள் மொப்பண்றதை பார்த்தா தண்ணி கூட கிடக்கு நிலத்தில்.
அது என்ன மனசு இல்லை. நீ விருப்பம் நடந்தே தெரியல. நீ தம்பி என்ன பேசுற?
ஓ
இதெல்லாம் சமைச்ச
ஆனால் கட்டாயம் இது வந்து மொப்பண்ண கூட இது கழுவி இருக்கணும். இப்போ தற்போதைய ஓ இப்போ இது வந்து நாங்கள் சும்மா மொப்பண்ணி விடுவோம், ஆனால் கழுவணும்.
ஊற்றி விடுங்க.
இதுதான் குறிஞ்சி கழுவணும்.
ஆ
வழக்கு தராதுமா.
நீங்க பேசுறீங்களா அவளுக்கு?
ஏஞ்சுமா எனக்கு நெஞ்சுக்கு என்ன செய்யுதே நன்றி.
கேக் ஒரு அதிகம்.
இந்த கேக்கு தின்னக்கூடாதுலாங்கிற நிமிஷம் வந்துட்டு என்ன தனியாக எல்லாம் கதைக்கிறீர்கள்? தனியாக கதைக்கிறேன். அதுதான்
அது வலிச்சு தண்ணி போடுது.
பாரும்பா. ஆ
வலிப்பற வலிச்சிச்சு.
இதில் சரியான கேரி படிஞ்சிட்டே சமைச்சதுல நான் வச்சவே.
டேஷ் டேஷ்
ஆ
அதை அப்படியே இழுத்துட்டு வந்தேன்.
தும்பு தடியால் உறிஞ்சினா போகும் தானே.
பட்டன் இருக்கு.
என்ன பெம்ப ரெண்டா வளைக்கு விழுந்தா சரி. பொக்குண்டா லிமிட், மோதகம் நித்திரால லிமிட். சரி, இந்த அளவில் முடிஞ்சு. இது என்ன கழுவ போறீங்களோ இல்லை மொப் பண்ண போறீங்களோ? ஆ கையில் வச்சு எடுங்க. சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து உள்வேலையெல்லாம் முடித்து வடிவாக சமைச்செல்லாம் சாப்பிட்டாச்சுன்னு.
சாப்பிட்டு
ஆனால் மயக்கத்தில் சுட்டியோ மழை சொல்லவே தேவையில்லை, அப்படி மழை.
ஃபுல்லாக மழை இருக்குல்ல,
இப்போ மழை பெய்யுது, ஆனால் கொஞ்சம் குறைவண்டபடியாக நாங்கள் இப்போ வந்து வீடியோ முடிக்கிறக்கான வந்து நிற்கிறோம்.
வெளியே அடிக்க போல கொஞ்சம் வெளி வேலை ஒன்று செய்யணும்.
வெளி வேலை எதுவுமே செய்யலை, எதுவுமே செய்யலை.
மழை பெஞ்சோண்டே இருக்கு தொடர்ந்து.
ஓ வெளி வேலையும் செய்யலை, பாத்திரங்கள் எல்லாம் நிறைய இருக்குது, அது கழுவையில் உள்ளுக்கு மட்டும் நாங்கள் நீட் பண்ணி எல்லாம் மொப் பண்ணியாச்சு.
இப்போ இந்த சமையலோட போகிற
அப்புறம் பழையபடி வீடு மாறிட்டு இன்றைய சமையலோட இன்றைக்கு வந்து நல்லா சூப்பராக ரைஸ் எல்லாம் செய்து சாப்பிட்டாச்சு.
வெளியால் என்ன அப்போ அதெல்லாம் அப்படி இருக்கலாம்.
ஆனால் இன்னும் ஒரு கணக்கு தேவையில்லை, ஒரு மணி நேரம் மழை விட்டாலே காணும் படாரண்டு எல்லாம் க்ளீன் பண்ணலாம்,
அதான் இப்போ செய்யலாம் இருக்கு, மழையாக இருக்கு.
ஒன்றும் செய்ய இல்லாமல் கிடக்குது. அடுத்து வந்து இப்போ நாங்கள்லாம் கூடுதலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், இந்த செய்திகள் பார்த்துருப்பீங்க. இங்காலெல்லாம் வடமாகாணம்
வடக்கு கிழக்கெல்லாம் ஃபுல்லாக வந்து எச்சரிக்கை.
வடக்கு கிழக்கு எல்லாமே பிரச்சனை. அது ஏதாவது என்னன்னு சொன்னால் சூறாவளி அடிக்குமாம், சுனாமி வருமாம். அப்போ அம்மா ஃபோன் பண்ணினவா சொன்னால் இன்னும் காத்தடிக்குது, என்ன மரங்கள் எல்லாம் உந்தாட்டம் ஆடுதாம்.
கடற்கரை பக்கத்தில் இருக்கிறாங்கெல்லாம் வழியால் போய் சொல்லிக்கிறாங்க.
அவ்வளவு சூழ்நிலையில் பிள்ளையா இருக்குது. ஆனாலும் நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம்னா கடவுள் தானே. அப்படியே இருக்கு சூழ்நிலையை.
இங்கே வாங்க வழியால் பாருங்க, நாங்கள் மழை எங்கட அடியெல்லாம் என்ன மழை இருக்குன்றதான்.
வாசலடியே சொல்லவே தேவையில்லை.
ஓ போங்க.
வாசலடி பாட்டோ என்னென்னு எடுத்துக்கொண்டு போகிறது ஏன் இருக்கு?
அவ்வளோ மழையாக இருக்காதே.
ஆ தோட்டம்
மழை நேரம் பாருங்க, நல்லா விளைஞ்சு போயிருக்கு. நான் பூசணிக்காய் எல்லாம்
பூசணிக்காய் விளையிற விட புல்லு விளைஞ்சு.
பூசணிக்காய் எல்லாம் விளைஞ்சு பச்சை பச்சை.
அப்பப்பப்பப்பப்பப்பா. ஆனா தண்ணி இது கலங்கியே போகுதுங்க. அந்த காணிக்க வெள்ளத்தை பாருங்க, அந்த காணிக்க வெள்ளத்தை பாருங்க, இந்த காணிக்க வெள்ளத்தை நான் நினைக்கிறேன் தண்ணி இப்படியே ரோட்டால வந்து இது பள்ளம் தானே, இப்படியே காணிக்க போகுது, அங்க அங்க போகுது.
ஆ எங்க அதுதான். ஓ
அதான் பெய்த மழைக்கு இங்க ரோட்டில் தண்ணியை காணேன்னு பார்த்தா அது போகுது,
மழை தண்ணி ஓடிக்கொண்டிருக்கேன்.
ஓடிக்கொண்டிருக்கு. எங்களோட ஆட்டோவும் போத்து மூடி கிடக்குது என்ன நான் இதாக கிடக்குது, குள்ள போப்புதோ இது தெரியல.
ம்
இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் மழை குறைஞ்சிட்டுது. நாங்கள் வந்து இங்கே கேநேரமாச்சு காலமே வந்துட்டு நாங்கள் லிதியா குட்டியை போய் பார்க்கணும். அவன் நல்லா சேஃப்டியாக நல்லா நித்திர கொள்றான்னு இப்போ தங்கா போனது சொன்னது. ஆனாலும் நாங்கள் போவோம் என்ன. அப்போ இன்னும் குளிராக்கிட காத்தாக்கிட. ஓகே, அப்போ நாங்கள் ஓ இப்போ காற்று இனி இனி மழை இப்படி தொடர்ந்து பெய்ய குளிர் நல்லா வரும்.
காற்று அடிக்குது என்ன?
காற்று மடிச்சு குளிரும் பெரும் எனக்கு நடுங்குது.
ஓகே, மழையை பாருங்க அப்படி பெய்தண்டு. இப்போ வாகனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் போட்டு கொண்டா போகுது. அவ்வளோ இருட்டாக இருக்குது. இப்போ நேரம் 11:30 நேரம். ஆனால் அவ்வளோ இருட்டாக காணப்படுது. வாகனங்கள்லாம் லைட்டோட வந்து வந்துருக்குது. அவ்வளோ மழை. இந்த மழையில் வந்து எல்லாரும் தாக்கி பிடிக்கிற கொஞ்சம் கஷ்டம் தான். மேலே எங்கள் நம்ம நாட்டு மக்கள் கொஞ்சம் அவ்வளோ இருக்கிற வீடு வாசல் கூட சரியான கஷ்டமான நிலைமையில் இருக்குது. இந்த நேரங்களில் அவர்கள் கட்டி வச்சிருக்கிற வீடுகள் கூட இந்த மழைக்கு தாங்க மாட்டாது. ஸோ அப்படியான ஒரு நிலைக்குள்ளாக இருக்குது நம்முடைய நாடு, மக்கள் சில சூழ்நிலைகள். எல்லாரையும் சொல்ல இயலாது, எல்லாம் இல்லை, சில நிலைமைகள் எல்லா நிலைமைகளும் இல்லை, சில மக்களுடைய சூழ்நிலைகள் அப்படி இருக்குது. அப்படி மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கனால தண்ணிகள் வந்து சில இடங்கள்ல தேங்கி நிற்கும், போக மாட்டாமல். சில இடங்கள் அப்படியான இடங்களும் இருக்குது. இப்போ ரோட்டு வந்து உயர்த்தி போட்டதுனால தண்ணி வந்து சில இடங்கள்ல போகாதாம், மேலால ரோட்டால் வாய்க்காலுக்குள்ள போவதில்லை. அதனால் மக்களுடைய வீடு வழியை கூட தண்ணி அந்த திரும்பி போய்கொண்டிருக்குது. அதனால் கூட பெரிய பிரச்சனைகள் உண்டாகி கொண்டிருக்குது. பாருங்கோ, உங்களை இன்றைய நாளுக்குரிய சில காட்சிகளை உங்களுக்கு நாங்கள் உடனுக்குடனும் தந்து கொண்டிருக்கிறோம். நான் மந்தியில் நிற்கிற மாதிரி இருக்கும். அங்கால போகுது அப்படியே மக்கள் நம்ம வாகனங்கள்லாம் வந்து கொண்டது. இது கிட்டத்தட்ட அங்கே எங்களோட சிலேடிக்கு அங்கே காணப்படுது. உங்களுக்கு கடுமழை காரணமாக இன்றைக்கு கொஞ்சம் குழப்பமாக தான் கிடக்கு.
ஓகே, மழை நேற்று முழுக்க மழை தொடர்ந்து பெஞ்சு கடை இது வெளியால், இது கடைக்குள்ளேயே தண்ணி வந்து சிவரால் தண்ணி ஊறி அப்படியெல்லாம் மடிஞ்சிச்சு. இங்கே வேறு அவ்வளோ மழை. இப்போ இந்த கட்டத்துலேயும் இப்போ நாங்கள் கடைக்கு இருந்து வேலை செய்கிறதே கொஞ்சம் பார்த்தா கடற்கரை ஏத்தெல்லாம் அடிக்கிற மாதிரி இருக்கு. கரண்ட் சிவரோட இருக்குல்ல சூச்சுவர், அப்போ சிவரெல்லாம் கொஞ்சம் ஊறிட்டு. ஸோ இந்த கட்டத்துலேயும் நாங்கள் வேலை செய்யத்தான் வேணும். வேலை செய்கிறவன் சாப்பிடாம இருக்க வேண்டுமா? சாப்பிட்டு தான் இங்கே நம்முடைய நாட்டு சூழ்நிலையில் அப்படி இருக்குது. வேலை செய்யத்தான் வேணும், வேலை செய்யணும். காலையில் தொடங்கின மழை பாருங்க, காலையில் இல்லை ஃபுல்லாக இரவு இரவாக மழை தான். இப்போ நேரம் 6 மணி. என்ன மழை பெய்து பாருங்க. கடைக்கு வந்த ஜனங்கள் மழை பெய்கிறத பார்த்து கொண்டிருக்கிறோம். மழை அப்படி ஒரு வேகமாக பெய்யுது. நாளைக்கு இங்கே யாழ் மாவட்டத்தில் இன்னும் 300 மீட்டர் வேகத்தில் மழை பெய்ய போகலாம். அதையும் பார்க்க தான் போகிறோம். வேறு மழை அடிச்சு கொண்டு இப்போ வேகமாக மழை பெய்து கொண்டே இருக்கு. மழை இந்த முடிவு எங்கே போய் முடிய போதே தெரியலை. பெட்ரோல் சைக்கிள் கூட பாருங்க பொறுமையாக இருக்குது. இந்த நேரங்களில் யாரும் வந்து பெருசாக பெட்ரோல் அடிக்கிற கூட வர முடியாது இருக்குது. இப்படி மழை பெய்து கொண்டு இருக்குது. மழையை பாருங்க, இந்த மழை கூடுதலாக இந்த நேரங்களில் ஒருத்தர் மோட்டர் சைக்கிளில் போக மாட்டாங்க. மோட்டர் சைக்கிளில் போக முடியாது. மோட்டர் சைக்கிளில் ரெயின் கோட் போட்டு கொண்டு போனாலும் நடையக்கூடிய மாதிரி இன்னும் 1-2 பேர் வழியால் முக்கியமான தேவையில் போகக்கூடியதாக இருக்கும். ஓட்டோவில் போகிற ஆக்கள் போகக்கூடிய மாதிரி போய் கொண்டிருக்கணும். பாருங்க, பஸ்ஸுகள்லாம் வந்து கொண்டிருக்குது. பார்க்குற மக்களை இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும்படியாக உங்களை நான் கேட்டுக்கொள்கிறோம். நினைக்க முடியாத மழை பெஞ்சு கொண்டு இருக்கு பக்கத்து என்ன மழை பெய்யுது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட சார் விட்டு அந்த கிருஷ்ணாவோட பர்த்டே முன்னிட்டு வேலையெல்லாம் செய்து முடிக்கலாம்னு நாங்கள் பிரயாசப்படுறாங்க. முடிக்கலை. எனக்கு அவ்வளோ மழை உள்ளுக்கு அவ்வளோ செய்தது வெளியால் அவ்வளோ செய்ய முடியலை, அவ்வளோ மழையாக இருக்குது. இப்போ ஒரு தெரியும் தானே, இப்போ மழை நேரங்களில் வெளியால் சின்ன சிரட்டையில் தண்ணி நின்றா கூட அதுலேருந்து நுழம்பு வரும். ஸோ அப்படி இன்றைக்கும் அந்த எல்லாம் எடுத்து எடுத்து வழியால் வச்சு கொஞ்சம் வழியால் கூட நீட் பண்ணலாம்னு பார்த்தாங்க, அதை செய்து முடிக்கலாம் போட்டுது மழையால். அவ்வளோ கடும் மழை பெய்து கொண்டே இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் மழையால் நிறைய இடங்கள் இப்போ பாதிக்கப்பட்டு கொண்டு வருது. யாழ்ப்பாணத்துல இருந்து இங்கேருந்து இங்கெல்லாம் சில சில இடங்கள்ல சரியான கடும் மழை. இப்போ நிறையா நம்முடைய யூடியூப் மாதிரிலாம் நிறைய பேர் அந்த இடங்களெல்லாம் போய் போய் பார்த்து வெள்ளங்கள் தண்ணியெல்லாம் ஓடுறெல்லாம் எடுத்து கொண்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட அதில் போன இடத்துல அதில் சுமன் கூட பதிவு செய்து கொண்டு இருந்தது. அப்படி நிறைய இடத்துல அதில் கொடியாமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழங்கால் அளவுக்கு தண்ணி ஒரு இடத்துல, சும்மா சாதாரண ஒரு குடிமனைக்குள்ள தண்ணி முழங்கால் அளவில். என்ன காரணம்னா அந்த ரோட் வந்து கொஞ்சம் டாபேட்டா போட்டபடியாக, ரோட்டு உயரமாக போட்டபடியாக அந்த தண்ணி வந்து ரோட்டால் ஏறி போவதில்லை. ஸோ அதனால் கூட நிறைய மக்களுடைய வீடுகளுக்கெல்லாம் தண்ணி நிற்கிது. காணி வழிய பக்கத்தில் நிறைய தண்ணி நிற்கிது. அதனால் பெரிய பாதிப்புகள் கொஞ்சம் ஏற்பட போகிற மாதிரி தெரிகிறது. இதால் பிறகு நுழம்புகள், அதால் வருத்த துன்பங்கள். ஸோ இன்னும் கொஞ்சம் நாங்கள் பார்க்க நாங்கள் இன்னும் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த நேரத்தில் கூட இன்னும் நம்ம கடவுள்கிட்ட தான் வேண்டிக்கொள்ளணும். கடவுள் தான் எல்லாவற்றையும் பாதுகாத்து கொள்ளணும். ஸோ அப்போ நான் இன்றைய நாள் கூட அந்த வேலையை நாங்கள் செய்து முடிக்கல பார்ப்போம். மழை கொஞ்சம் முடிஞ்சேன்னா நாளை நாளாக செய்யலாம்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். சில நடந்த சம்பவங்களும் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இதுக்குரிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.